வணக்கம். கடாய் சூடானதும் ஒரு குழிக்கு வேண்டிய அளவு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்ததும் 1 ஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, ஒரு சிட்டிகை பெருங்காயம், நறுக்கின பச்சை மிளகாய் 2, நறுக்கின வெங்காயம் 2, பிஞ்சி வாழைக்காய் 2 டசன் உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். வெங்காயம் இந்தளவு வதங்கினதும் வேக வச்ச வாழைக்காவை சேர்க்கணும். இதில் உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கலாம், உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஒயிட் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கலாம், வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இறக்கிடலாம். பிஞ்சி வாழைக்காய் பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எதோடு வேணாலும் சாப்பிட்லாம். இதில் காரம் குறைவாக இருக்கிறதுல குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.